ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு, 6 மணி நேரம் தூங்குறோம்னா மீதி இருக்க 18 மணி நேரத்துல 14 மணி நேரம் உழைப்போம். மீதி 4 மணி நேரம் இருக்கே, அந்த 4 மணி நேரத்துல ஒரு மணி நேரம் நம் உடலுக்காக தினசரி ஒரு 45 நிமிஷம் நட. யாரா இருந்தாலும் 45 நிமிஷம் நடந்தா பாதி வேலை வராது. நவீன அறிவியல் சொல்லுது 10,000 ஸ்டெப்னு ஒரு கணக்கு வச்சிருக்கான். இப்பெல்லாம் எல்லா போன்லயும் அதுக்கான ஆப் இருக்கு. அந்த ஆப்ல வந்து நீங்க வந்து 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு போட்டு வச்சிட்டீங்கன்னா அதை இண்டிகேட் பண்ணிட்டே இருக்கும். நான் வந்து காலையில வழக்கமா நான் காலையில நடக்கிற ஆளு. ஒருவேளை காலையில நடக்கும்போது ஒரு வேலை வந்துருச்சுன்னா 6000 ஸ்டெப்பு தான் நடக்கிறேன்னா எனக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கும் அது என் போன், ஐயா நீ இன்னும் 4000 ஸ்டெப் நடத்தல, ராத்திரி முந்தானத்தெல்லாம் வந்து காலையில நடந்த நைட்டு பாதியில வந்துட்டா நடக்கல, ராத்திரி தூக்கம் வராது, ஐயோ நீங்க 4000 ஸ்டெப் நடக்கலையேன்னு 9 மணிக்கு போய் கிடறேன்னு ஒரு நட நடந்துட்டு வந்து 10,000 ஸ்டெப்பை கணக்கு வச்சுக்கிறோம். ஏனென்றால் நமக்கு அந்த காலத்துல இருந்தோம், எங்க அப்பா வந்து ஒரு அரசு அலுவலர். அவர் ஒரு நாளைக்கு காலையில 3 கிலோமீட்டர் சைக்கிள்ல போவாரு, திரும்ப மத்தியானம் 3 கிலோமீட்டர் மீச்சிட்டு வந்து சாப்பிடுவாரு, அப்புறம் ஒரு அரை மணி நேரம் வீட்லயே ஓய்வு எடுப்பாரு, அதுக்கப்புறம் சைக்கிளை மீச்சு வீட்டுக்கு அங்க போவாரு, திரும்ப சாயந்தரம் வருவாரு, இடையில அம்மா காய் வேண்ட சொல்லுவாங்க. இப்படி ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் ஒரு சைக்கிள்ல போயிட்டே இருந்தார். நான் யோசிச்சு பாக்குறேன், அவர் என் வயதுல அவர் அப்படி வேலை செஞ்சாரு. ஆனால் நான் இன்றைக்கு வாசல்ல இறங்குனா கார், அதுல ஏசி, நேரா ஆபீஸுக்கு போனா அங்க ஏசி, திரும்ப வீட்டுக்கு வந்தா அப்படியே படுக்க போனா வீடு ஏசி. சோ ஒரு உழைப்பு, ஒரு வியர்க்கிற விஷயமே இல்லைங்கிறப்ப உடல் பயிற்சிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது. nadai வந்து வெறும் உடலுக்கு மட்டும் உறுதி செய்யற விஷயம் இல்லை. nadai வந்து ஒரு தவம் மாதிரி. நல்ல ஒரு மனநிலையோட நல்ல வந்து ஒரு காலையில வந்து காற்றுல நீங்க நடந்து போனீங்கன்னா உங்க மனதுல பல கேள்விகளுக்கு விடை பிறக்கும், மனதில் இருக்கக்கூடிய பல அழுத்தங்கள் குறையும். நல்லா நடக்கிறவன் மிகச் சிறப்பா பேசுவான், மிகச்சிறப்பாக மென்மையான வார்த்தைகளை கையாளுவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, நல்லா நடக்கக்கூடிய மனிதர்களுக்கு மனம் மென்மையா, ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ரெண்டாவது, நடையில பண்ணும்போது ஒரு 10 பேரை கூட்டிக்கிட்டு கையா மியான்னு பேசிக்கிட்டு அரசியல் பேசி சினிமா பேசி அப்படி போகக்கூடாது. நடைங்கிறது நீங்க முடிஞ்ச வரைக்கும் தனியா நடங்க. இல்லைன்னா நல்ல பாடல், நல்ல காற்றுல வந்து ஒரு ஒலி வாங்கியை போட்டுக்கிட்டு ஒரு இசை, மெல்லிய இசையை ரொம்ப சவுண்ட் வைக்காம மெல்லிய இசை கேட்டுக்கொண்டு கவனத்தை கொண்டு வாங்க. அதுவும் இல்லையா, நல்ல ஒரு தவத்தோடு இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ஒரு சிந்தனையோடு நடங்க. இதுதான் இன்னைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம்.